ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்களே பாருங்களேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்களேன் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு. அதாவது நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயேங்க ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது என்ன பண் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் வந்தோம். ஐயோ செம்ம ஆஃபருங்க. ஓ கெட் ஒன் பை ஒன் ஆஃபருங்க. எது எடுத்தாலும் எந்த பொருளுக்குமே ஆஃபர் இல்லாமல் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இது எங்கே இருக்குன்னா குடுவாஞ்சேரி இபி பஸ் ஸ்டாப் பக்கத்தே இருக்குங்க. நீங்கள் பஸ் ஸ்டாப் விட்டு இறங்குனாலே பக்கத்துலேயே இருக்குங்க. செம்ம ஆஃபருங்க. எல்லா இதுலேயுமே டிஸ்கவுண்ட்டு, எல்லா இதுலேயுமே ஆஃபருங்க. Buy one get one offer தாங்க இதில் நிறைய இருக்குது. நம்ம நம்ம மளிகை சாமானத்துலேருந்து சப்பல்ஸு, டயப்பரு,
கிராசரி ஐட்டத்துலேருந்து நம்ம ட்ரெஸ்ஸு, சப்பல், பாப்பாவுக்கு டயப்பரு, ஷாம்பு, அப்புறமேட்டு தொடப்பம் எல்லாமேங்க. ஏ டு இசட் வந்து எல்லாமே இருக்குங்க. எனக்கே வந்து பார்த்துட்டு ஷாக் ஆகிடுச்சு. எல்லா இதுலேயுமே டிஸ்கவுண்ட்டுங்க. அதுதாங்க ஆச்சரியம். அது டிஸ்கவுண்ட் இல்லாமல் buy one get one offer வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா இதுலேயுமே ஒரு பொருள் ஒரு பொருளை கூட இல்லாமல் இல்லவே இல்லை. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எனக்கே ஷாக்காக இருந்தது, என்னடா எல்லா இதுலேயுமே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சச்சுக்குட்டி ரொம்ப ஆர்வமாக பார்த்துருந்தாங்க. ஏன்னா பில்டிங் தான் ரொம்ப வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருந்ததுங்க. இன்றைக்கி தான் இந்த கடை ஓப்பனே, அதுவே எங்களுக்கே கொஞ்சம் லேட்டாக தான் தெரிஞ்சுது. சரி சும்மா போய் பார்க்கலான்னு தான் வந்தோம். அங்கே பிளாஸ்டிக் ஐட்டம் முத கொண்டு இருக்குதுங்க. அதுதாங்க ஆச்சரியம். அது இல்லாமல் எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம வந்து நம்ம என்ன சொல்ல, அரிசி வந்து லூஸில் வாங்கலாம், பருப்பு, கோதுமை எல்லாமே, பழம் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே டிஸ்கவுண்ட் இல்லாமல் ஆஃபர் இல்லாமல் எதுலேயுமே இல்லை. பாருங்கள், பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்காங்க பாருங்கள். Ninety one rupees save, fifty rupees save, எ எது எந்த பொருளுக்கு எவ்வளோ எவ்வளோ சேவ்னு சொல்லிட்டு சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு கிலோ தக்காளி எவ்வளோ எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தான் ஓப்பன்றதுனால அதாவது சேல்ஸ் பண்ணுறவங்க, அதாவது நம்ம இதில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஆட்கள் வந்து கம்மி. மற்றபடி வந்துட்டு எல்லாருமே நிறைய பேர் வந்துங்க. அந்த க்யூ வந்துட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருந்தது. அவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன சொல்ல, வாங்கி பில் போடணும் ஒரு சில ரெண்டு பொருள் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் நிறைய வாங்கி போடணும் அப்படின்னா கொஞ்சம் நின்று வெயிட் பண்ணி போடலாம். எங்கள் சச்சுக்குட்டி இருக்கிறதுனால எங்களால் அதெல்லாம் பண்ண முடியல. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் பாருங்கள். இங்கே வந்து கோதுமை இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு டேக் வச்சுருக்காங்க. சூப்பராக நம்ம நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து வெயிட் மிஷினும் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. எவ்வளோ தேவையோ அதை வாங்கி போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள்.
எல்லாமே இருக்குங்க. எல்லாமே வந்து நம்ம ஒரு இட ஒரு அந்த இடத்துக்கு போனால் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எல்லாமே விலை கம்மியாக இருக்குது. அதுதான் எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது. நம்ம மற்ற கடையில் போய் வாங்கினா கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. எல்லா ரேட்டும் வந்து கம்மியாக இருந்தது. எல்லாமே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. Buy one get one, buy one get ஒன்னு சொல்லிட்டு ஆஃபரு. இப்போ ரெண்டு மெரண்டா வாங்கினா ஒரு மெரண்டா ஃப்ரீ, அந்த மாதிரி செம்மையாக ஆஃபருங்க. பாருங்கள், இந்த பிஸ்கட்லாம் பாருங்கள், ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். Buy one get one, hide and seek biscuit மொத கொண்டுங்க எல்லாமே ஆஃபருங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அதுமாரி ஃபுல் ஏசி தான். நீங்கள் வந்தால் கூட கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக மெதுவாக எடுத்துகிட்டு அப்படி போகலாம். அங்கே பாருங்கள், மெரண்டா, பெப்சி, கொக்கோ கோலாலாம் வந்து வந்திருக்கு பாருங்கள். சரி, ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் போனோம். சச்சுக்குட்டி லிஃப்ட்லன்னா அவங்களுக்கு போதும், அங்கே அப்படி என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அங்கே பாருங்கள், லிஃப்ட்டில் ஏறி போனோம் மேலே. சூப்பராக இருந்தது. என எனக்கே வந்துட்டு வாங்கணும்னு தோணுச்சு. ஆனால் நம்ம வந்து இவனை வச்சுட்டு வாங்க முடியல. நாங்கள் சரி பார்க்கலான்னு தான் வந்தோங்க. பாருங்கள், வாவ், செம்ம சூப்பராக இருக்கு பாருங்கள். ட்ரெஸ்ஸு ஏகப்பட்ட குர்த்திலேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. சின்ன பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, நமக்கு என் எல்லாமே போட்டிருக்காங்க. ட்ரெஸ்ஸெலாம் செம்மையாக இருந்தது. கலெக்ஷன்லாம் செம்மையாக, எல்லாமே வந்துட்டு வெஸ்டர்ன் மாடல் அந்த மாதிரிலாம் இருந்தது. சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள். ஆனால் அவ்வளோ கூட்டங்க. எப்படி தான் எனக்கே தெரில, இவ்வளோ பேர் எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளே இவ்வளோ வந்திருக்குன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்கே பாருங்கள், எல் நிறைய பேருங்க, நிறைய எல்லாமே வந்துட்டு அஃபர்டபுள் ப்ரைஸ். நம்ம நம்மளால் வாங்க முடியிறோம் அந்த அளவுக்கு தாங்க ப்ரைஸ் இருந்தது, ரொம்பலாம் இல்லை. அதனால் கண்டிப்பாக நம்ம போய் வாங்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க, வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணுங்களேன். செம்ம சூப்பராக இருக்குங்க பாருங்கள். உங்களுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்மளால் வாங்க முடியும், அந்த அஃபர்டபுள் ப்ரைஸ் இருந்ததுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. இங்கே பாருங்கள், குட்டீஸ்க்கு, பசங்களுக்கு, நம்ம லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க. ஒரு இடத்துக்கு வந்து எல்லாமே வாங்க முடிய அளவுக்கு இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதான் மெயின். இங்கே வந்து அதிகமாகலாம் இல்லைங்க, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. எல்லாம் வெஸ்டர்ன் மாடல், டாப், ஜீன் எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் சச்சு விசித் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.